இங்கே ஒரு பூனை இருக்குது, அப்புறம் இங்கே ஒரு பூனை இருக்குது, அப்புறம் இங்கே பெரிய பூனை ஒன்று, சின்ன பூனை ஒன்று, அப்புறம் தா இங்கே ஒரு பூனை.
நீ எங்கிருந்தா வந்திருக்கிற? உங்க வீடாவது சொல்லு. கம்பெனி வாய்ங்க.
ம் சரி சரி.
இங்க வா, நீ வா வா. அதுக்கிட்டே போகாத உன்னை. அது என்னன்னு தெரியுமா நினைக்குது? நீ ஒரு மிருகம்னு நினைச்சுக்கிச்சு உன்னைய. சரி சரி வா வா, இடத்துல வந்து படுத்துக்கோ.
என்ன பண்றாங்க இதுவே?
சரி, நீ அங்கேயே காட்டாத கொண்டு கொண்டு. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி கழுவணும்.
நீ ஹோட்டலில் கடையாக வைக்கிற?
ஓ பூனைங்களே தான் வீட்டுக்கு வருது. இன்னும் நம்ம புஜ்ஜுமா வயிற்றுல எத்தனை இருக்குதுன்னு தெரியல. இந்த சைடு இந்த சைடு இப்படி இருக்குது. ஆ? ஒரு ஆடு மாடு இல்லைன்னா கோழி, யாருன்னா யானை கழுதை, இதெல்லாம் வந்தால் கூட போட்டு நம்ம வச்சுக்கலாம்.
ஆமாம்.
பூனைங்களே நிறையா வந்து என்ன பண்ணுறது சொல்லு? நீ ஏன் இன்னைக்கு வேலைக்கு போகல? அது கேட்கணும்.
ஆ
அம்மா என்னை காய வைக்கிறியா?
காய வைக்கிறீங்க. அது இருக்கிறது போ தாடி இது.
நாய் வைக்கணும். இப்ப அந்த கயிறு போய் இந்த கயிறு கட்டிக்கிட்ட.
ஏத்தா என்ன பண்ணுற? கிணத்துல தண்ணி முள்றியா? நீச்சல் தெரியுமா?
ஏன் அதுல ஒரு பக்கெட்டு விழுந்துருச்சான்.
ஆ பார்த்தேன், நம்ம எடுக்கல.
எடுத்துட்டியா?
உள்ள இருக்குது, தண்ணி வந்தால் தான் வரும்.
தண்ணி வந்தான்னு இல்லை, அன்னைக்கெல்லாம் எடுத்துச்சே.
தண்ணி எடுக்கிறியா?
எந்த இடத்துல இருக்குது?
நீங்கள் உங்களால் நம்ப
அது இருக்குதே, கண்டுபிடிக்க முடியல, எப்படி எடுக்க?
உங்களை நம்பியெல்லாம் நல்லா கீழே தள்ளி
போய் எடு, இறங்கி எடு போ.
எது பாரு, நம்மள நம்பியெல்லாம் எடுக்காதான், தள்ளி விட்டுருவோமா.
விட்டுருவீங்க உள்ள. ஆமாம், உள்ளே தள்ளி விட்டு மூடி போட்டு அமுத்தி விட்டுட்டீங்கன்னா உங்களால் முதல் நம்பவே முடியாது.
ஆமா,
தள்ளி விட்டுற அப்படியே.
அந்த நாய்க்கு விட நீ ஏன் வேலைக்கு போகல அதை சொல்லு.
ம் இன்றைக்கி எனக்கு இன்றைக்கி ஜாலி.
நீ எப்பயுமே வாரத்துக்கு ஒரு நாள் போற, ஒன்பது நாள் லீவ் போட்டுக்கிற. எங்க அந்த இதை காணோம்?
எதை காணோம்?
கத்தி இருக்குது, மிக்சி கப் எடுத்துட்டு வரணும். எல்லாம் பக்கத்துல எடுத்து வச்சுட்டு தான் ரெடி பண்ணணும் குழம்பு. இந்த செரு
ஏய், என் செருப்பு உனக்கு அவ்வளோ கேவலமாக இருக்குதா?
எங்க எடுத்து கால் மேலே போடுறேன்.
ம் உங்கள் அம்மாவை செருப்புலேயே அடிச்சிட்டா.
ஆமா இல்லம்மா, அவனை தூண்டி விடுறான்.
அத்தா, எப்படி உன் பொண்ணுக்கிட்டே நீ செருப்பில் அடி வாங்குற?
உண்மைதான்,
ஆ
அது ஊரு குளிருது.
அவன் பேச்சு கேட்காதே, அது மிகவும் ஆபத்தான உண்மை.
ஆ எனக்கு உள்ள வருது. அங்கே பாரு, அங்கே பாரு, அந்த ஃபோனு பின்னாடி அசாம் போகுது, அசாம் வருது. உங்கள் வாசரணியா
இரு ஒரே நிமிஷம்.
என்ன மூந்து பார்க்குற? பூவா?
கட்டவே இல்லை, கட்டி கூட வச்சிருக்கலாம்ல.
கீழே வைக்க முடியாது.
என்ன செய்கிறப்பா?
வரவே ஆனா தக்காளி வெங்காயம் வாங்கி விடணும்.
ஆ ஆ
வாவே, இன்னைக்கு ஒரு நாள் குழம்பு செஞ்சு கூட உன் கையார சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது?
ஒரு கரண்டி எடுத்துட்டு வரல.
அங்கே பாரு, பூனை எதோ நக்குது.
அம்மா எண்ணெய் உழுதா இருக்குதா?
ஆ
என்னம்மா எண்ணெயே இல்லையா?
என்ன வாங்கிட்டு வரணும்?
பெட்டு மேல ஒரு எண்ணெய் பாக்கெட்டு இருக்குது,
போய் எடுத்துகிட்டு வா.
எப்படி எடுத்து ஊத்துவ?
எடுத்துட்டு வாமா ப்ளீஸ். ஐயோ என்ன பண்ண?
ம் அது பின்னாடியே ஏன்
ஐயோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது வருது இந்தாண்ட.
இந்தாண்டா.
ஆ அது வராது. இந்த
அது எதுக்கு அது அப்படி பார்க்குதுன்னு தெரியல.
எதுக்குன்னு இல்ல, நம்ம பூனை பாவம்னு நினைக்கிறது, அதை தெரிஞ்சுக்கோ.
ஆ ஆமாம், அங்கே ஒருத்தன் வரான் பின்னாடி,
எவன் யாரு
முன்னாடி முன்னாடி.
சட்டி தேடுது, இந்த ஓட்ட சட்டியில எண்ணெய் குட்டி போடலான்னு தேடுது.
ஆ குட்டி போடுறதுக்கு தேடுது.
இந்த காய வைக்கிறியா?
ஆ காய வைக்கல இது. ஆ இப்ப எங்க காய வைக்கிறத?
ஆ
இதுல ஊத்தணும். வே அந்த இந்த டப்பா ஹார்லிக்ஸ் டப்பா ஒண்ணு இருந்துச்சுல, பால் வாங்கிட்டு வருவியா, அந்த டப்பா எடுத்துட்டு வா.
சரி, கொஞ்சோண்டு ஊற்றிட்டு கொடு.
அந்த டப்பாவில் ஊத்தலாம். இது இது இதே பிடிக்கும். அது எவ்வளோ இது வரும். ஏ மிஸ்டர்,
ம்
ஏன் இன்னைக்கு வேலை போல எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
இன்னைக்கு எனக்கு ஒரு தொந்தரவு இருக்குது.
என்ன போக போக அப்படியே
படத்துக்கு போகிறேன், படத்துக்கு படத்துக்கு போகிறேன்,
எத்தனை நாள் ஏமாத்திட்டு நீ நீ படத்துக்கு போயிட்டு வந்துருக்குற விட்டுட்டு.
படத்துக்கு போகிறேன்.
என்னங்க சொரிஞ்சிட்டு இருக்கிற?
ம் நான் படத்துக்கு போகிறேன்,
எங்க போற? எங்க இன்னொரு டைம் இப்ப படத்துக்கு போறேன்னு சொன்ன இப்படித்தான் ஏமாத்திட்டு போயிட்டு இருக்கிறியா?
படத்துக்கு. ஏய் மேலே போட்டுறாதா.
சொல்லு.
இன்னைக்கு லீவ் போட்டு நான் படத்துக்கு போகணும், நல்லா ஜாலியாக.
போவ நீ எப்படியே.
அது நான் மட்டும்தான் போகணும்.
ஆ
நான் மட்டும்தான் போய் படம் பார்த்துட்டு நல்லா ஜாலியாக இருந்துட்டு சுற்றி பார்த்துட்டு.
உனக்கு உனக்கு மட்டும் அங்க உனக்கு மட்டும் ஒரு ஆளுக்கு அங்க திறந்து வச்சிருக்கிறாங்க தேட்டர், நீ மட்டும் போறதுக்கு.
என்ன
அப்படியே எத்தனை நாள் இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கு? படத்துக்கு போறேன்னு படத்துக்கு எப்ப பார்த்தாலும் வாயில படத்துக்கு போறேன்னா யாரை கூட்டிட்டு போற?
ஆ யார் என்ன சன்னியா இப்படியெல்லாம் பேசக்கூடாது சன்னியா.
ஏ படத்துக்கு போனா ஜோடி ஜோடியா தான் போவாங்க.
ஆ
நீ தனியா நீ போய் என்கிட்ட நீ படத்துக்கு போறேன்னு நீ யாரை கூட்டிட்டு போற சொல்லு?
ம் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போகிறேன்.
யாரு?
அதுவும் பக்கத்தில் தான் படுத்துட்டு இருக்குது.
அது சின்ன பிள்ளைலாம் வராது.
அது வரும், அது கூட்டிகிட்டு போவேன். என்ன பார்க்குறியா? படத்தை கூட்டிகிட்டு போட்டா அதுக்கு தனியாக சீட்டு வாங்கி டிக்கெட் வாங்கி உட்கார வைக்கட்டா?
கேள, உக்காரவே தெரியாத எப்படி உக்காரும்?
ஆ கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு படம் பார்க்க வைக்கிறேன் பார்க்குறியா?
நான் அவளை கூப்பிடு, இப்ப வரையான்னு கூப்பிடு, இங்க வா.
ம் அவதார் படத்துக்கு கூட நான் அது கூட்டிகிட்டு போயிருந்தேன். எல்லாம் நம்மள மாதிரியே இருக்கிறாங்கன்னு சொல்லி அது பார்த்துட்டு இருந்துச்சு.
சொல்லாம் உன்னை இப்போ சொல்லுவாங்க. இதுக்கு என்ன தங்க தக தக தகன்னு மின்னுது.
எங்க அதெல்லாம் எல்லாம் எண்ணெய் தேய்க்காமல்லாம் எல்லாம் இது செமட்டாகி போயிருச்சு, லூஸு.
அவதார படத்துக்கு
அங்கே பாரு, எல்லாம் மண்டையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு.
பாரு என்னங்குதுன்னு அவன் அவதார படத்துக்கு அதை கூட்டிட்டேன்னா நம்மள மாதிரி ஆளுங்க இருப்பாங்கன்னு சொல்லி
அங்கே பாரு, அங்கே பாரு, உங்கள் அம்மாவை பார்த்தா அப்படி தான் இருக்குது. உங்கள் அம்மாவுக்கு
அம்மா உன்னை என்ன எந்த மாதிரி சொல்லுதுன்னா வால் வச்சு விட்டு உன்னை குரங்கு மாதிரி இருக்குன்னு சொல்லுது.
பின்னாடி ஒரு வால் வச்சு விட்டா உங்கள் அம்மாவுக்கு அப்படி தான் இருக்கும்.
அதாவது
உன்னை சொன்னா கூட பரவாயில்ல.
நான் எனக்குன்னு நான் எவ்வளோ அழகாக இருக்கிறேன்,
இப்படி சொல்லுது உனக்கு வெக்கமா இல்ல கொஞ்சம் கூட சொல்லு.
அது அதுக்கே சொல்லிக்கிட்டு புள்ள.
எத்தனை பேர் சைட் அடிக்கிறாங்க உனக்கு என்ன தெரியும்?
ஏ நல்ல துணி எடுத்துட்டு வா துடைக்கிறதுக்கு கொண்டா. இது இதுதான் நேத்தம் இதுலதான் ஒண்ணு கூட்டி வச்சிருக்காங்க.
ஏ அது அங்கே கிடக்குது, நீ போ.
ஏ அது போன விட்டது நான் எங்க விட்டேன்? நீ என்ன என்னம்மா ஏமால் சொல்லிட்டு இருக்கிறா? மூஞ்சி முகரையும்.
எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்ட.
அது துண்டு தொட புள்ள, அப்பா துண்டு தொட.
ம்
விட்டுட்டு விட்டுட்டு போன மேல சொல்லிடுற.
யாரு
போனே சொன்ன புஜ்ஜுமா மேல.
சும்மா மேலே இல்லை.
ஆ எல்லா துணியும் நாரடிச்சுட்டு யார் மேல பழிய வைக்கிற?
என்ன தானே
அதுக்கிட்ட சொன்னா அவளுக்கு துரத்து துரத்து கடிச்சு விட்டுரும் நீ தெரிஞ்சுக்கோ. பாக்காதே.
ஜிம்மா
ஆ
வா, இங்கே வா. எங்க அது?
இது யாருக்குமா
ஓ அங்கே அது துவச்சு போட்டு அதுலேயே தொடச்சி வச்சிருக்கிற.
என்னது?
துவச்சு போடுது? அவ்வளவு கப்படிக்குது.
என்ன அது எடுத்து தொடச்சி வந்தது கை காலெல்லாம் தொடச்சிச்சு அதில் மூஞ்செல்லாம்.
ஐயோ
மூஞ்சி மட்டுமா தொடச்சேன், நான் கீழேயும் தொடச்சேன்.
கேட்டுக்க.
எடுத்து எடுத்து நல்லா தொடச்சிக்கா, முகப்பரு வராது சரண்யா.
யாருக்கு?
ம் ஆயுர்வேதிக் மருந்து இருக்குது இதில்.
சீ கீழே தொடச்சானா? இங்க வா, இங்க வா.
என்னடா
வா.
என்ன பிரச்சனை எங்களாலும் உனக்கு வா.
கேக் ஓட்டுறாங்க.
யாரு
சும்மா சொன்னேன், சும்மா
ஆ
கேக்கு இந்தாண்ட வா.
சொன்னேன். என்னால் வர முடியாது, வேறு போட்டுக்கிறேன். என்னன்னு சொல்லுங்க.
ஏ கவிதா, எங்க அம்மா நேத்து இந்த பூ வாங்கிச்சே, கட்டி கொஞ்சமா வச்சிருக்க மாட்டேன்னு கட்டி வச்சிருக்க மாட்டேன். இங்க வா.
ம்,
உள்ள வா.
என்னது?
இந்த கட்டி ஃப்ரிட்ஜில் வை, நாளைக்கு வச்சு வாங்கிக்கலாம்.
நம்ப மாட்டேன்.
கட்ட தெரியுமா தெரியாதா?
நான் நீ தான் இருக்கிறீல, நான் மரத்தை கட்டுறேன் கட்டு. ஏ ஏமாத்திட்டேன். அம்மா பூ பத்து வாங்கினாங்க.
யாரு? ஏன் நீ வாங்குறத?
காசு இல்லைக்கா.
எத்தனை நாள் சந்தையில வாங்கிட்டு வரேன்னு சொல்லு, ஒரு நாளாவது நீ வாங்கிட்டு வந்துருக்க.
காய் நீ வீட்டில் இருக்குது போனானே போகல.
காய் இருந்தா என்ன பூ வாங்குறதுக்கு போயிட்டு வர்றது? இங்க இருந்தாங்க.
முழுவாங்க வீட்டுக்கார சரியான வெக்கம் முடிச்சேன்.
ஐயோ இங்க இருந்தா அங்க அது வரைக்கும் கடைக்கெல்லாம் நடக்கிற,
ஆமாம், கடைக்கு நடக்கவே
ஐம்பது டைம் நடக்கிற.
சரி, கரு உங்கள் வீட்டில்
மாசமாக நடந்துட்டு இருக்கிறேன்.
மாசமா
கருவேப்பிலை கரு சரண்யா
சும்மா சொன்னேன்.
பாருமா,
கருவேப்பிலை இருக்குதுன்னு கேளு சரண்யா.
கருவேப்பிலை தழை கொத்தமல்லி தழை
இருக்குது, வாங்கிக்கோ.
எடுத்துட்டு வந்தா சொன்னேன்.
வார இதாயா
கறிக்குழம்பு வேணும்னா கொடுக்க சொல்லு.
குயிக்கா போயிட்டு குயிக்கா வந்துரு,
குக்கெல்லாம் ஏறி குதி தான் வர முடியும். மரத்தில் ஏறிய முடியும்.
இல்லைன்னா தாண்டி தாண்டியாவது போயிட்டு சட்டுன்னு வா.
நாளைக்கு தான் வருவேன். வரேன்.